வணக்கம் மக்களே! இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிரபஞ்சத்திலே மிகப்பெரிய ஒரு எக்ஸ்ப்ளோஷன பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது எப்ப நடந்ததுன்னா, கிட்டத்தட்ட 2021 தான். நான் சொல்றது வந்து எப்பயோ 1000 வருஷத்துக்கு முன்னாடிலாம் நடந்தது கிடையாது. இது என்ன ஒரு பியூட்டினா, இருக்கிறதுலே மனிதர்கள் வந்து விட்னஸ் பண்ணப்பட்ட மிகப்பெரிய எக்ஸ்ப்ளோஷனுங்க யூனிவர்ஸ்ல நடந்தது. சொல்லப்போனா இது எப்போ எங்க நடந்ததுன்னா, கிட்டத்தட்ட 800 கோடி ஒளி ஆண்டுகளுக்கு அப்பாற்பட்டு நடந்திருக்குது. ஸோ இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், சூப்பர்னோவான்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். சூப்பர்னோவாங்கிறது ஒரு பெரிய பிரைட் ஸ்டார் வந்து வெடிக்கும்போது உருவாகிற ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்ப்ளோஷன் சொல்லுவாங்க. இந்த எக்ஸ்ப்ளோஷன், நான் சொல்கிற எக்ஸ்ப்ளோஷனோட பேர் பார்த்தீங்கன்னா AT 2021 LWX. கொஞ்சம் பேர் வந்து கஷ்டமாக தான் இருக்கும் சொல்கிறதுக்கு. ஆனால் இந்த எக்ஸ்ப்ளோஷன் வந்து ஒரு சூப்பர்னோவோட 10 மடங்கு வந்து பிரைட்னஸ் அதிகமாக இருந்ததுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு டைடல் டிஸ்ட்ரப்ஷன், அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் ஹோலில் விழுங்கக்கூடிய அளவுக்கு ஒரு டைடல் டிஸ்ட்ரப்ஷனோட 3 மடங்கு வந்து பிரைட்னஸாக இருந்தது. இந்த எக்ஸ்ப்ளோஷனுக்கு என்ன காரணங்கிறத நம்ம பார்த்தோம்னா, இதில் வந்து என்னது நடந்ததுன்னா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் ஹோலுங்க. அதாவது நம்ம சூரியனோட கிட்டத்தட்ட 10 கோடி மடங்கு பெரிய ஒரு பிளாக் ஹோல் வந்து நிறைய ஒரு மேகங்களால் சூழப்பட்ட ஒரு கேஸஸ் எல்லாம் விழுங்குச்சு. எந்த அளவுக்குன்னா அதோட மாசோட 1000 மடங்கு அதிகமான கேஸை விழுங்குனனால அது அதிக டெம்பரேச்சரில் ஹீட்டான அதுக்கப்புறம் ஆக்ரேஷன் டிஸ்க் அப்படின்னு ஒன்று உருவாச்சுங்க. அது அன்இமேஜினபிள் ஒரு ரேடியேஷனை வந்து வெளியே விட்டுது. ஸோ அது எந்த அளவுக்கு பவர்ஃபுல்னு நான் மற்ற கம்பேரிசனோட சொல்கிறேன். ஒரு சாதாரண சூப்பர்னோவோட 10 மடங்கு பவர்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஒரு சாதாரண பிளாக் ஹோல் ஒரு ஸ்டார் வந்து பிளாக் ஹோலை விழுங்குற அந்த ஈவெண்ட்டை விட, சாரி, ஒரு பிளாக் ஹோல் ஸ்டாரை விழுங்குற ஈவெண்ட்டை விட 100 மடங்கு எனர்ஜி அதிகமாக கன்சியூம் பண்ணும். இன்னொரு முக்கியமான விஷயம், இது வந்து மில்கி வே கேலக்ஸி விட பல லட்சம் மடங்கு பிரைட்னஸ் இது கொடுத்துச்சு. இது இன்னொரு பியூட்டிஃபுல்லான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த பிரைட்னஸ் வந்து செகண்ட்ஸ் இல்லை டேஸ் இல்லை பல வருஷத்துக்கு வந்து இது வந்து க்ளோ ஆகிட்டே இருந்ததுங்க. அந்த அளவுக்கு வந்து இது பிரைட்னஸ் அதிகம்.